දැන් මේ බන්ධනාගාරවල ඉඩකඩ ප්‍රමාණය බැලුවොත්
சிறைச்சாலையில் காணப்படும் இடவசதி குறித்து பார்க்கும்போது 10,500 பேரையே அதில் தங்க வைக்க முடியும். எனினும் தற்போது 38,000க்கும் அதிகமானோர் அங்கு தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அதனால் அங்கு பாரிய நெரிசல் உள்ளது. இதனால் உட்கட்டமைப்பு வசதிகள் பாரிய பிரச்சினைக்குள்ளாகியுள்ளன.
විශාල අර්බුදයකට ලක් වෙලා තිබෙනවා.
ඒ තදබදය මැඩලා ගන්න අවශ්‍ය කරුණු කීපයක් හරහා අපි දුවනවා.
இந்த நெரிசலை குறைக்க நாம் பல பிரிவுகள் ஊடாக நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். ஒட்டுமொத்த கட்டமைப்பிலும் கட்டிடங்களின் கொள்ளளவை அதிகரிக்கவும், இருக்கும் சமீபமாக புதிய பகுதிகளை நிர்மாணித்தல். இரண்டாவது, அரசாங்கத்தின் காணிகளுடன் கூடிய கட்டிடங்கள் பல உள்ளன. அவற்றை நாம் பயன்படுத்த தீர்மானித்துள்ளோம். சிறைச்சாலையில் அதிகளவு விளக்கமறியல் கைதிகளை உள்ளனர். அதற்கு காரணம் ரசாயன பகுப்பாய்வு அறிக்கை தாமதமாவதாகும். அங்கு பணிக்குழாம் பற்றாக்குறை உள்ளது. அதனை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுப்போம். இன்னும் சில மாதங்களில் இவற்றை சீர் செய்ய முடியும் என எதிர்பார்க்கின்றோம்.
කටයුතු කරනවා. ඉතින් මා විශ්වාස කරනවා තව මාස කිහිපයකින් ඒ රස පරීක්ෂක වාර්තා දීලා අප ඉල්ලුම් පත්‍ර මේව කරන්න පුළුවන් හැකියාව තියෙනවා කියලා.
එතකොට දැන් මේ මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වෙලා ඉන්න අයව බන්ධනාගාරගත කිරීම තුළ ඒගොල්ලන්ව නැවත පුනරුත්ථාපනය කිරීමේ වැඩපිළිවෙලක් බන්ධනාගාරය තුළ ක්‍රියාත්මක වෙන්නේ නැහැ.
போதைப் பொருளுக்கு அடிமையாகி உள்ளவர்களை சிறை வைப்பதனூடாக அவர்களை மீள புனர்வாழ்வுக்குட்படுத்தும் வேலை திட்டம் சிறைச்சாலையில் முன்னெடுப்பதில்லை.
ඉස්මතු කරන ප්‍රශ්නය පසුගිය වසරේ ඇති වෙච්ච එකක් නෙමෙයි.
நீங்கள் கேட்கும் பிரச்சினை கடந்த வருடம் ஏற்பட்டது அல்ல.
දැනට 2005 සිට වගේ ප්‍රතිපත්තියක් නොමැතිව ඔහේ යන්න ඇරීම හරහා ඇතිවෙච්ච තදබදයක්.
2005ஆம் ஆண்டு முதல் கொள்கை இல்லாமல் அப்படியே கைவிட்டதனால் ஏற்பட்ட நெரிசலாகும். நாம் இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்கும் போது 10,500 பேர் இருக்க வேண்டிய இடத்தில் 28,000 பேர் இருந்தனர்.
අපි මේ රජය ගන්නකොටත් ආරම්භයේදී 28,000ක් හිටියා 10,500 ඉන්න ඕන තැන.
எனினும் நாம் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பில் தொடர்ந்து செயற்படுவதனால் கைது செய்வோரின் எண்ணிக்கை ஓரளவு அதிகரித்துள்ளது.
නමුත් අපි මත්ද්‍රව්‍ය නිවාරණය සම්බන්ධයෙන් දිගින් දිගටම කටයුතු කරන හින්දා අත්අඩංගුවට ගැනීම යම් ප්‍රමාණයකට වැඩි වෙලා තිබෙනවා. අපි පටන් ගත්ත දවසේ ඉඳලම ගරු මන්ත්‍රීතුමනි ප්‍රශ්නේ මතුවෙන රස පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ මේමයි.
2022ஆம் ஆண்டுக்கு பின்னர் ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்தில் எவ்வித வெற்றிடங்களும் நிரப்பப்படவில்லை.
2022න් පස්සේ රස පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ කිසි පුරප්පාඩුවක් පුරවලා නැහැ.
வாகனங்கள் இல்லை, வளங்கள் இல்லை. இப்போதுதான் 50 பேரை சேவையில் இணைத்துக் கொள்ள பொதுச்சேவை ஆணைக்குழு ஊடாக அனுமதி பெற்று நடவடிக்கை எடுத்து வருகின்றோம்.
වාහන නැහැ, සම්පත් නැහැ. දැන් තමයි අපි අලුතෙන් 50ක් රෙක්රූට් කරන්න පබ්ලික් සර්විස් කමිෂන් එක කරා අවසර අරගෙන වැඩ කටයුතු කරගෙන යන්නේ.
முன்னர் இருந்த அரசாங்கங்கள் இந்த வெற்றிடங்களை நிரப்பியிருந்தால் இந்த வேலையை எமக்கு இலகுவாக செய்து கொண்டு செல்ல முடியும்.
කලින් ඉන්න ආණ්ඩු මේ පුරප්පාඩු ටික පුරවලා තිබ්බනම් ගරු මන්ත්‍රීතුමනි අපිට තිබුණේ වැඩේ කරගෙන යන්න.
எனவே முதலில் வெற்றிடத்தை நிரப்ப வேண்டும். இந்த நெரிசலுக்கு இன்னும் ஒரு முக்கிய காரணம் முன்னைய அரசாங்கங்கள் கொண்டு வந்த சட்டங்களாகும்.
නමුත් අපිට ඉස්සෙල්ලා සිද්ධ වෙලා මේ පුරප්පාඩු ටික පුරවන්න.
10 கிராமுக்கும் மேலதிகமாக போதைப் பொருளோடு ஒருவர் கைது செய்யப்பட்டால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினூடாக அவருக்கு பிணை வழங்க முடியும் என்ற சட்டம் அதில் குறிப்பிடப்பட்டது.
ඊට පස්සේ අපේ බලාපොරොත්තු වෙන්නේ ඔබතුමා කියන එක හරි. අපේ සැලැස්ම වෙන්නේ මේ කට්ටිය ගත්ත ගමන්ම රස පරීක්ෂණ වාර්තාව මාස 3ක් දක්වා මේව කරන්න. දෙවනි කාරණාව මේ තදබද වැඩේ අනිත් හේතුව තමයි පෙර රජයෙන් ගෙනාවු නීති.
அதனால் தற்போது ரசாயன பகுப்பாய்வு அறிக்கை வரும் வரை எந்த நீதிமன்றில் பிணை கோரிக்கை முன்வைக்க வேண்டும் என்ற குழப்பம் சட்டத்தரணிகளுக்கு நிலவுகிறது.
අපි දන්නවා විෂ වර්ග මත්ද්‍රව්‍ය අබින් එකේ හයි කෝට් එකේ අප දෙන්න පුළුවන්කම තියාගෙන ඇපේ ගොනු කරන්න ඕනේ කොයි උසාවියද කියලාවත් නීතිඥයාට හිතා ගන්න බෑ.